எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற கொஞ்சம் தடுமாறும் போது நிலைமை எப்படியெல்லாம் மாறிடுது அப்படின்னு கையில் ஒரு தட்டு கொண்டு வந்தாங்க. உட்கார்ந்த வேகத்தில் அவங்களோட கால் பட்டு இந்த தட்டு அப்படியே செதறி போயிடுச்சு. மெத்தையில் ஜம்முன்னு படுத்திருந்த அந்த நாய் உடனே பதறி அடிச்சு எந்திரிச்சிருக்கு. முதலாளி அம்மாவுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னதுக்கு அப்புறம் தான் இந்த நாயே கொஞ்சம் அமைதியாக இருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இந்த நாய் பண்ணியிருக்கிற சேட்டை கேக் கட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமை தாங்க முடியல, அதுக்குள்ளே அதுவே டேஸ்ட் பண்ணி எடுத்துடுச்சு. இந்த நாய்கள் சாப்பிட்றதுக்காக தனியாக ஒரு கேக் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த நாய் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த கேக்கையும் போய் டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுச்சு. அடுத்தது இங்கே சர்ப்ரைஸை தான் பார்க்குறோம். சர்ப்ரைஸ் அப்படின்னு பாக்ஸை திறந்தது தான் உண்டு. பதறி அடிச்சு ஓடியாச்சு ஒரே ஓட்டமாக. 10-15 பட்டர்ஃப்ளை ஒரே நேரத்தில் பறந்து வந்த மாதிரி ஆனதுனால இப்படி ஆயிடுச்சு. நிஜமான சர்ப்ரைஸ் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் ஏறுறதுக்காக போகிறாங்க. ஒரு ஃப்ரெண்டு மட்டும் கொஞ்சம் மறதியாக இருந்தால் இப்படியெல்லாம் இருக்கும். காரில் ஏறி காரை ஸ்டார்ட் பண்ணி இவங்க ஏறினாங்களா அப்படின்னு கவனிக்கவே இல்லை. அதுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு போயாச்சு. நம்ம ஃப்ரெண்டு என்ன வேகத்தில் இருக்கிறாங்களோ அதே வேகத்தில் நம்மளும் போயிடணும். கொஞ்சம் ஸ்லோவானோம் அப்படின்னா இப்படி தான். கூப்பிட கூப்பிட கார் நிற்கிற மாதிரி தெரியல. சரி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஓடுறதை நிறுத்தி அமைதியாயிட்டாங்க. இதே மாதிரி தான் இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்கில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. சரி இந்த கேட்டை யாராவது பூட்டணும்ல, நீ கேட்டை பூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஏறிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லி சொன்னதை நம்பி இந்த கேட்டை பூட்டுறதுக்காக போன நேரம் பார்த்து பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இப்படிப்பட்ட மறதி ஃப்ரெண்டெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? இதே மாதிரி தான் இங்கேயும் வண்டியை திருப்பிட்டு உன்னை வண்டியில் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வண்டியை திருப்பினதோட ஃப்ரெண்டையும் மறந்தாச்சு. வண்டியில் ஏறலாம் அப்படின்னு ஹெல்மெட்டெல்லாம் ரெடியாக தூக்கி போட்டுட்டு வரதுக்குள்ள வண்டியை எடுத்துட்டு சர்ன்னு போயாச்சு. கூப்பிட்டாலும் காது கேட்குற மாதிரி இல்லை. இன்னைக்கு நடைபயணமாக தான் போயாகணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குழிமுசல். இந்த குழிமுசலை பார்த்தா அதுக்கு ஒரு பிரெட்டு துண்டை கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்குறாங்க. ஆனால் அந்த குழி முசல் அது போட்ட பிளான் வேற மாதிரி அழகாக வெளியே வந்தது. வெளியே வந்த வேகத்தில் அந்த லேடியோட பர்ஸை தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இந்த வேகத்தில் ஓடுது, இதை எப்போ நிறுத்தி அதுக்கிட்ட இருந்து பர்ஸை வாங்குறது, எந்த புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்குதோ. பிரெட்டு கொடுக்க ஆசைப்பட்டு கடைசியில் பணத்தை கோட்டை விட்டது தான் மிச்சம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப கொழு கொழுன்னு குண்டாக இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். அந்த சேரில் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சேர் மேலே ஏறி இருக்கு. இது ஏறின நேரம் பார்த்து சேர் பொத்துன்னு உடஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஓவர் வெயிட் ஆயிடுச்சு போல், அதனால சேர் தாங்க முடியல. கீழே விழுந்த வேகத்தில் மெதுவாக பொடி நடையாக வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் மெதுவாக தான் நடந்து வந்தார். ஆனால் இந்த நாய்க்கு அவசரத்தை பாருங்க, பின்னாடி வேகமாக ஓடி வந்து அப்படியே இவரோட காலையும் தட்டி விட்டுட்டு ஓடிடுச்சு. மெதுவாக நடந்து வந்தவர் கடைசியில் அந்த நாயால் வலிக்கு விழ வேண்டியதாயிடுச்சு. நாயும் கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு தான் போயிருக்கு, அவசரப்பட்டு தள்ளி விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நெருப்பு கோழி மேலே சவாரி பண்ணுறது சில நாடுகளில் இருக்கும். இங்கேயும் இதே மாதிரி தான் நெருப்பு கோழி மேலே ஆளை ஏற்றி விட்டது தான் உண்டு. நெருப்பு கோழி தீயா ஓடி இருக்கு. நில்லு நில்லுன்னு சொன்னாலும் கோழி இப்போதைக்கு நிற்கிற மாதிரி தெரியல. போன வேகத்தில் அவரை கீழே தள்ளி விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காஃபி ஷாப்பில் உட்காந்து ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்ததுக்கு இங்கே ஒரு ஜீப்பே கதவை திறந்துட்டு உள்ளே வந்துடுச்சு.
நல்ல வேளை மேலே படலை, அதுக்குள்ளே ஆள் எந்திரிச்சு ஒதுங்கிட்டாரு. கடைக்குள்ளே இருந்தால் கூட சும்மா விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு லேடி உட்காந்துருக்கிறத பார்த்ததும் இங்கே சாப்பிட்றதுக்கு என்னவோ வாசனையாக தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த மாடு வேகமாக வந்திருக்கு. வந்த வேகத்தில் சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கு. அது ஏதோ ஐஸ்கிரீம் டப்பா மாதிரி தான் அந்த மாடுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கு போல். இது சாப்பிட்றத பார்த்து அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாடுகள் எல்லாம் லைன் கட்டி வர ஆரம்பிச்சிருக்கு. ஐஸ்கிரீம் கேக்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சா இந்த மாடுகளும் அதெல்லாம் விடாது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் மரம் ஏறுறதா சொல்லியிருக்கிறாரு. இந்த நம்ப முடியாத சம்பவத்தை கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்தாகணும் அப்படின்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே மரம் ஏறி சர்ன்னு வழுக்கி கீழே விழுந்திருக்கிறாரு. தென்னை மரம் பனை மரம் இதெல்லாம் ஏறுறது அவ்வளோ சுலபம் இல்லை, அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் வேணும், எல்லாராலும் முடியாது தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேலேருந்து கீழே வர பெட்டியை தூக்கிட்டு போகணுமா, அப்படியே தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு தள்ளி விட்டாங்க. பெட்டி கீழே விழுந்ததில் எந்த ஆச்சரியமும் இல்லை, படி உடஞ்சது தான் பெரிய கவலையே. உருண்டு போகும்போது பெட்டி படியையும் சேர்த்துல உடச்சிட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 3 பேர் நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பைக் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தயாராகிறாரு. அந்த நேரத்தில் பைக் பண்ணின சேட்டையை தான் பார்க்குறோம். அந்த பக்கம் திருப்பினா அது இந்த பக்கம் வரேன் அப்படின்னு இந்த பக்கமாக திரும்பி இருக்கு. இன்னும் இந்த பைக் ஆஃப் ஆகலை, ஏதாவது அடிபட்டுடுச்சு அப்படின்னு செக் பண்ணிட்டு பைக்கை மறுபடியும் தூக்குறதுக்குள்ளே அது ஆள் உயரத்துக்கு இப்படி மேலே ஏறி இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த 3 பேர் சேர்ந்து இந்த பைக்கை நிறுத்துறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. சொல் பேச்சு கேட்காத பைக்காக இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ம தூக்கி போடுற பந்து அதே வேகத்தில் நம்ம முகத்திலே போய் விழுந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் இது எதிர்பார்க்கவே இல்லை, போன அதே வேகத்தில் வந்து முகத்திலே அடிச்சுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பாதையே தெரியாமல் வேகமாக வர்ற ஒரு டாக்ஸியை தான். அந்த பக்கமாக போகும் போல அப்படின்னு நினச்சி இந்த நாயும் படுத்திருக்குது. பார்த்தா நேராக வந்து சுவர்லேயே மோதிடுச்சு. நல்ல வழியாக அந்த நாய் அங்கேருந்து எந்திரிச்சு ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குரங்குகளுக்கு சிப்ஸ் கொடுக்குறாங்க. 3 பேர் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குரங்குகளுக்கு சேட்டையை பாருங்க, இவங்க கிட்ட வாங்கவே மாட்டேன் அப்படின்னு அந்த 2 பேர்கிட்ட தான் வாங்குது. குரங்கு கூட இப்படி ஆள் பார்த்து வேலை பார்த்தா என்ன பண்றது? ஒரு குரங்கு கூட அந்த சிப்ஸை கை நீட்டி வாங்கல. அப்படி என்ன கோபம், முகத்தை பார்த்தா பிடிக்கல போல. ஆனா அந்த லேடி கோபப்படலை, அதுக்கு பதிலாக சிரிச்சுட்டே சமாளிச்சுட்டாங்க. இங்க இந்த வீடியோல இது சேர்ல தானே பூனை இருக்குது அப்படின்னு நினைச்சு கீழே வேலை பார்த்துட்டு இருந்தா அது சேரோட சரிஞ்சு தலை மேல விழுந்து கிடக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குறோம், இந்த செல்ஃபை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஒத்தையால இவ்வளோ பெரிய செல்ஃபை க்ளீன் பண்றதுக்கு வந்ததுக்கே பாராட்டி தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி இடத்துல தான் கவனமாக இருக்கணும். ஏணில ஏறி செல்ஃபோட சேர்ந்து கீழே விழுந்திருக்கிறாங்க. இந்த செல்ஃபை யார் தொடுவா கீழே விழலாம் அப்படின்னு ரெடியாக இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபோனை பார்த்துட்டே மழை நேரத்தில் இப்படி படிக்கட்டில் கால் வச்சா ஃபோனு ஒரு பக்கம் இவரு ஒரு பக்கம் அப்படின்னு வழுக்கி விழுந்தாச்சு. நல்ல வேளையாக பெருசாக எதுவும் ஆகாததுனால உடனே ஃபோனை கையில் எடுத்துட்டு எந்திரிச்சிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பீச்சோரமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த 4 பேரும் ரெடியாக நின்று நேரம் பார்த்து கடல் அலைக்கு சேட்டையை பாருங்க. அந்த நேரம் பார்த்து அலை அடிச்சு 4 பேரையும் குளிப்பாட்டி ஃபோட்டோவை தடுத்துடுச்சு.